ஒரு ஆசிரியர் நினைச்சா ஒரு மாணவனை எப்படி மாற்ற முடியும்னு. யாரெல்லாம் ஃபெயில் மார்க் வாங்கினோமோ இருபத்தஞ்சு பேருக்கு ஸ்பெஷல் கிளாஸ் நடக்கும். கோடை வெயிலில் நடந்து போகணும். இருபத்தஞ்சு பேரில் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் அதை விட்டு லைனை விட்டு ஓடி கிளாஸ்க்குள்ளே போய் நுழைஞ்சோம். பிஇடி விசில் வச்சுட்டே இருப்பார்ல, விசில் அடித்து கூப்பிட்டு ஒரு அறை விட்டார், ஏன்டா லைனை விட்டு ஓடுறேன்னு. ஏஎஸ் ஜார்ஜ்னு ஒரு வாத்தியார், கோட் சூட்டு ஷூ இல்லாமல் வரமாட்டார், பல பலன்னு ட்ரெஸ்ஸோடு தான் வருவார், உங்கள் தலைவர் மாதிரி. அவர் ரவுண்ட்ஸ் வந்துக்கிட்டு இருந்தார். டே டே அடிக்காத அப்படின்னாரு. யார? பிஇடி. இல்லை சார் லைனை விட்டு ஓடினா அதனால அடித்தான்னு. அவன் காலை பற்றி இடம் முட்டாள், மணல் சூடு தாங்காமல் ஓடுறான், காலில் செருப்பு இல்லாமல், அவனை போய் அடிக்கிறேன் அப்படின்னு கூப்பிட்டாரு. எங்கடா செருப்புன்னாரு. நான் ட்ரெயினில் வந்து படிக்கிறேன் சார், ப்ளூ கலரில் வார் போட்டு ஊக்கு போட்டு குத்திருப்போம் சார், அதான் என் செருப்பு, பாத்ரூம் செப்பல். நான் ட்ரெயினில் ஏறும்போது பின்னாடி உள்ளவன் மிதிச்சான் சார், அருந்து உள்ளே விழுந்துருச்சு, ஒன்று விழுந்துருச்சு, இன்னொன்னையும் போட்டு வந்துட்டேன். இன்னொருத்தனை கேட்டார், அவன் செருப்பே இல்லைன்னு. சாயந்தரம் ரெண்டு பேரும் என்னை வந்து பாருங்க. போய் ரெண்டு செருப்பு வாங்கி வச்சிருந்தார் புதுசாக, அதே மாதிரி ப்ளூ செப்பல் பாத்ரூம் செப்பல் ரெண்டு வாங்கி வச்சிருந்தார். எங்கள் அம்மா அடிப்பாங்க சார், நான் நல்லா வளர்த்துருக்காங்கடா உன்னை, ஸ்கூலில் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லி ஒரு அம்மாவும் அடிக்க மாட்டாங்கன்னாரு. போட்டுட்டேன். உட்கார்றான்னார். ஏன் ஃபெயில் மார்க் வாங்கினேன்னாரு. எனக்கு கணக்கு புரியல சார். கிளாஸ் டீச்சரை கூப்பிட்டுருந்தாரு. அவங்க சொன்னாங்க, இல்லை சார் ஒழுங்காக படிப்பான், படிக்க மாட்டேங்கிறான், அதான் பிரச்சனை அப்படின்னு. உடனே என்கிட்ட சொன்னார், ரோட்டில் தார் போடுவான்ல அதை பார்த்துருக்கியா நீனு அப்படின்னு. பார்த்துருக்கேன் சார். அவன் காலை பார்த்துருக்கியா? காலில் துணி சுற்றிருப்பான் சார், ரப்பரை கட்டியிருப்பான் சார். கடைசி வரைக்கும் காலில் செருப்பு இல்லாமல் தான் அலைவ, ஒழுங்காக படிக்கலைன்னா, கணக்கில் மார்க் வாங்கலைன்னா. ஆனால் அப்போ அவர் காலை பார்த்தேன் நான், ஷூவை பார்க்குறல்ல, ஒழுங்காக படித்தேன்னா இது மாதிரி ஷூ போடலாம், நாளைக்கே போய் என்சிசியில் வேணாலும் சரி உனக்கு இப்போயே ஷூ தருவான். இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, படிக்க மாட்டேங்கிற மடப்பையில். அடுத்த தடவை மார்க் கேட்பேன்னார். அரை மணி நேரம் அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சார் ரெண்டு பேரையும். அன்றைக்கு புத்தகத்தை எடுத்த நான் பதினோரு ஆண்டுகள் கழித்து அதே மாவட்டத்திலே மாவட்ட கண்காணிப்பாளராக மாறி ஃபுல் யூனிஃபார்மோடு அவரை பார்க்க போனேன். தொண்ணூறு வயசு அவருக்கு. ஈசிஆர் படிச்சுட்டு ரிட்டையர்ட் ஆகி படுத்திருந்தார். கமாண்டோ பேசி ஓடி போய் சொன்னான், யூனிஃபார்மோட எஸ்பி வர்றாரு சார் அப்படின்னு. ஐயா வர்றாருன்னா அவர் என்ன கேட்டார் தெரியுமா? யார் யா ஐயா? இங்கே நான் தான் ஐயா அப்படின்னு. நான் பக்கத்தில் போயிட்டேன். சார் அவன் அவங்க ஐயாவை சொல்கிறான், நீங்கள் எனக்கு ஐயான்னு அவனுக்கு தெரியாது, என்ன தெரியுதா சார்னு சொல்லிட்டு அடிச்சா அவருக்கு தெரியல. நிறைய பேர் படிக்கிறாங்கப்பா, நீங்கள் யாருன்னு தெரியலன்னாரு. கேப்பை கழட்டினேன், பூதலூர்லேருந்து வந்து படிப்பேன் சார் ட்ரெயினில். நீங்கள் செருப்பு வாங்கி கொடுத்தீங்க சார். டேய் ட்ரெயின் ஸ்டூடெண்டாடா நீனு, எஸ்பியாவே ஆயிட்டியாடா அப்படின்னாரு. ஆமாம் சார். நான் கீழே இருந்து தலை வரைக்கும் பார்த்தார். அவர்கிட்ட சொன்னேன் நான், உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி காலில் போடுறதுக்கு செருப்பு இல்லை சார் எனக்கு. பண வாசனையும் படிப்பு வாசனையும் இல்லாத குடும்பத்திலிருந்து வருகின்ற ஏழை பிள்ளைகள் புத்தக சுமையோடு சேர்த்து மன சுமையையும் சுமந்து கொண்டு வருகிறார்கள் என்பதை அறிந்து நீங்கள் எனக்கு வாழ்க்கையில் அட்வைஸ் பண்ணி ஒளியேற்றி வச்சதுனால நான் இப்போதைக்கு போடுற ஷூவை கலட்ட கூட நேரம் இல்லாமல் வாழ்க்கை உயர்ந்து போச்சு சார், காவல்துறையில் உயர் அதிகாரியாகவே ஆயிட்டேன் சார்னு சொன்னேன். கண்ணிலேருந்து தண்ணி வந்துருச்சு அவருக்கு. இதுதாங்க வாத்தியார். வாத்தியார் நினச்சா இதான் செய்ய முடியும்.
உலகத்தை ஜெயிக்கிற மாணவனையும் உருவாக்க முடியும், மாவட்டத்துக்கு ஆட்சியாளரையும் மாவட்டத்துக்கு எஸ்பியாவும் உருவாக்க முடியும். வாழ்ந்து காண்பியுங்கள். போல செய்தல் தான் பிள்ளைகளுடைய மூல குணம். பிள்ளைகள் ஒருபோதும் கெட்ட வார்த்தைகள் பேசுவதே இல்லை. உங்களிடம் கேட்ட வார்த்தைகளைத்தான் பேசுகிறார்கள். அதுக்கு எப்படி பிறக்கும் போதே தெரியுமா? பிள்ளை வளர்ப்பு என்பது ஒரு வேள்வியை போன்றது. குடும்பம் தான் பிள்ளைகளினுடைய முதல் வகுப்பறை. பெற்றோர்கள் தான் பிள்ளைகளினுடைய முதல் ஆசிரியர்கள். Parents are the first teachers and teachers are the second parents. பெற்றோர்கள் மரத்தின் வேர்களை போன்றவர்கள். பிள்ளைகள் அதிலே பூத்து குலுங்குகின்ற பூக்களை போன்றவர்கள். வேர்களின் பலத்தை பொறுத்தே பூக்களின் வசீகரம் அமையும். வேர்கள் பட்டு போனால் பூக்கள் கொட்டி போகும். எனக்கு உள்ளபடியே என்ன மகிழ்ச்சின்னா, இந்த பள்ளிக்கூடத்தின் மீது நீங்கள் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கீங்க, உங்க பிள்ளைங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறீங்க, பிள்ளைங்க நல்லா வளரணும்னு எவ்வளவு நம்பி வர்றீங்க. இவ்வளவு பெற்றோர்கள் அரங்கம் நிறைய அமர்ந்திருக்கின்ற இந்த இடத்தை வீணாக்குவதற்கு நான் விரும்பவில்லை. அதனால் இந்த பதிவுகளை எல்லாம் பதிவு செய்கின்றேன். உங்களுக்கு ஒன்றை சொல்லுகின்றேன், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள்கிட்ட இருக்கிற நூறு கோடி சொத்தோ, நூறு மாடி கட்டடமோ, நூறு ஏக்கர் நிலமோ பெருசு இல்லை, உங்க குழந்தை தான் பெருசு. ஏன் தெரியுமா? வள்ளுவர் சொல்றாரு, நீ யாம் பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவார்ந்த மக்கட்பேறு அல்ல பிறங்கிற. அறிவுள்ள பிள்ளை என்கிட்ட இருந்தான்னா அதை விட பெருமை ஒரு ஒண்ணுமே இல்லடான்ட்டு. ஏன் அறிவுள்ள பிள்ளை இருந்தா பெருமைங்கிறதையும் உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டேன். எல்லா பெற்றோர்களுமே வாழ்க்கை வேறு, பொருள் வேறு. வாழ்க்கைக்கு பொருள் தேவைதான், இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. ஆனா பொருள் என்று நான் சொல்லுவது பணத்தை, வாழ்க்கை என்று சொல்லுவது பிள்ளைகளை. ஒரு மனிதன் பொருளை இழந்து வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ளலாம். வாழ்க்கை இழந்து பொருளை தக்க வைத்துக் கொள்வது விரல் போவது தெரியாமல் மோதிரத்திற்கு ஆசைப்படுவதைப் போல. எல்லாத்த விட மிக முக்கியமா நீங்க செய்ய வேண்டியது, spending time with children is more important than spending money on them. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளிடம் செலவழிக்கக்கூடிய நேரம் மட்டுமே. நான் பேச ஆரம்பிச்சு கரெக்டாக நாற்பது நிமிஷம் ஆயிருக்கு, இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்கு. அதுக்குள்ள நான் பேசி முடிச்சிருவேன். இப்போ பெற்றோர்களுக்கு சொன்னோன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ்லாம் கை தட்டினதா, டீச்சர்ஸையும் விட்டு வைக்கிறதா இல்லை. நான் இப்போது பேசுவது ஆசிரியர்களுக்கு. ஆசிரியருடைய பெருமைகளையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சாக்ரட்டிஸினுடைய மாணவன் பிளேட்டோ.
பிளேட்டோவினுடைய மாணவன் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலுடைய மாணவன் the great Alexander who conquered the entire world. உலகத்தை ஒரு குடையின் கீழ் ஆள நினைத்து வெற்றியும் பெற்ற மகா அலெக்சாண்டரிடம் போய் கேட்டான், எப்படா உன்னால உலகத்தை ஜெயிக்க முடிச்ச? அடுத்த நொடி அவன் என்ன பதில் சொன்னான் தெரியுமா? நான் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு காரணம் என்னுடைய பெற்றோர், இந்த உலகமே என்னிடம் வந்ததற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் என்று அடித்து சொல்லுவேன். ஒரு ஆசிரியர் நினைத்தால் உலகத்தை ஜெயிக்கக்கூடிய மாணவனை உருவாக்க முடியும். என் வாழ்க்கையிலிருந்து உன்னை சொல்றேன். கோட்டெல்லாம் போட்டுட்டு பேசுறேன்னு பெரிய குபேர குடும்பத்திலேருந்து வந்தவன்லாம் தப்பா நினைச்சிடாதீங்க. மிக சாதாரணமான குடும்பத்திலேருந்து வந்தவன் நான். ஒன்பதாவது படிக்கும்போது கணக்கில் இருபத்தஞ்சு மார்க் நான். கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் பிளேக் ஸ்கூல்னு தஞ்சாவூரில் இருக்குது, அதில் தான் படித்தேன். காரணத்தோடு சொல்கிறேன், ஆசிரியரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆசிரியர் நினச்சா ஒரு மாணவனை எப்படி மாற்ற முடியும்னு. யாரெல்லாம் ஃபெயில் மார்க் வாங்கணுமோ இருபத்தஞ்சு பேருக்கு ஸ்பெஷல் கிளாஸ் நடக்கும். கோடை வெயிலில் நடந்து போகணும். இருபத்தஞ்சு பேரில் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் அதை விட்டு லைனை விட்டு ஓடி கிளாஸ்க்குள்ளே போய் நுழைஞ்சோம். பிஇடி விசில் வச்சுட்டே இருப்பார்ல, விசில் அடித்து கூப்பிட்டு ஒரு அறை விட்டார், ஏன்டா லைனை விட்டு ஓடுறேன்னு. ஏஎஸ் ஜார்ஜ்னு ஒரு வாத்தியார், கோட் சூட்டு ஷூ இல்லாமல் வரமாட்டார், பல பலன்னு ட்ரெஸ்ஸோடு தான் வருவார், உங்கள் தலைவர் மாதிரி. அவர் ரவுண்ட்ஸ் வந்துக்கிட்டு இருந்தார். டே டே அடிக்காத அப்படின்னாரு. யார? பிஇடி. இல்லை சார் லைனை விட்டு ஓடினா அதனால அடித்தான்னு. அவன் காலை பற்றி இடம் முட்டாள், மணல் சூடு தாங்காமல் ஓடுறான், காலில் செருப்பு இல்லாமல், அவனை போய் அடிக்கிறேன் அப்படின்னு கூப்பிட்டாரு. எங்கடா செருப்புன்னாரு. நான் ட்ரெயினில் வந்து படிக்கிறேன் சார், ப்ளூ கலரில் வார் போட்டு ஊக்கு போட்டு குத்திருப்போம் சார், அதான் என் செருப்பு, பாத்ரூம் செப்பல். நான் ட்ரெயினில் ஏறும்போது பின்னாடி உள்ளவன் மிதிச்சான் சார், அருந்து உள்ளே விழுந்துருச்சு, ஒன்று விழுந்துருச்சு, இன்னொன்னையும் போட்டு வந்துட்டேன். இன்னொருத்தனை கேட்டார், அவன் செருப்பே இல்லைன்னு. சாயந்தரம் ரெண்டு பேரும் என்னை வந்து பாருன்னார். போய் ரெண்டு செருப்பு வாங்கி வச்சிருந்தார் புதுசாக, அதே மாதிரி ப்ளூ செப்பல், பாத்ரூம் செப்பல் ரெண்டு வாங்கி வச்சிருந்தார். எங்கள் அம்மா அடிப்பாங்க சார், நல்லா வளர்த்துருக்காங்கடா உன்னை, ஸ்கூலில் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லி ஒரு அம்மாவும் அடிக்க மாட்டாங்கன்னாரு. போட்டுட்டேன். உட்கார்றான்னார். ஏன் ஃபெயில் மார்க் வாங்கினேன்னார். எனக்கு கணக்கு புரியல சார். கிளாஸ் டீச்சரை கூப்பிட்டுருந்தார். அவங்க சொன்னாங்க, இல்லை சார் ஒழுங்காக படிப்பான், படிக்க மாட்டேங்கிறான், அதான் பிரச்சனை அப்படின்னு. உடனே என்கிட்ட சொன்னார், ரோட்டில் தார் போடுவான்ல, அதை பார்த்துருக்கியா நீனு அப்படின்னு. பார்த்துருக்கேன் சார். அவன் காலை பார்த்துருக்கியா? காலில் துணி சுற்றிருப்பான் சார், ரப்பரை கட்டியிருப்பான் சார். கடைசி வரைக்கும் காலில் செருப்பு இல்லாமல் தான் அலைவ, ஒழுங்காக படிக்கலைன்னா, கணக்கில் மார்க் வாங்கலைன்னா. ஆனால் அப்போ அவர் காலை பார்த்தேன் நான், ஷூவை பார்க்குறல்ல, ஒழுங்காக படித்தேன்னா இது மாதிரி ஷூ போடலாம், நாளைக்கே போய் என்சிசியில் வேணாலும் சேர, உனக்கு இப்போவே ஷூ தருவான். இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, படிக்க மாட்டேங்கிற மடப்பையில். அடுத்த தடவை மார்க் கேட்பேன்னார். அரை மணி நேரம் அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சார் ரெண்டு பேரையும். அன்றைக்கு புத்தகத்தை எடுத்த நான் பதினோரு ஆண்டுகள் கழித்து அதே மாவட்டத்திலே மாவட்ட கண்காணிப்பாளராக மாறி ஃபுல் யூனிஃபார்மோடு அவரை பார்க்க போனேன்.
தொண்ணூறு வயசு அவருக்கு. ஈசிஆர் படிச்சுட்டு ரிட்டையர்ட் ஆகி படுத்திருந்தார். கமாண்டோ பேசி ஓடி போய் சொன்னான், யூனிஃபார்மோட எஸ்பி வர்றாரு சார் அப்படின்னு. ஐயா வர்றாருன்னா அவர் என்ன கேட்டார் தெரியுமா? யார் யா ஐயா? இங்கே நான் தான் ஐயா அப்படின்னு. நான் பக்கத்தில் போயிட்டேன். சார் அவன் அவங்க ஐயாவை சொல்கிறான், நீங்கள் எனக்கு ஐயான்னு அவனுக்கு தெரியாது, என்ன தெரியுதா சார்னு சல்யூட் அடிச்சா அவருக்கு தெரியல. நிறைய பேர் படிக்கிறாங்கப்பா, நீங்கள் யாருன்னு தெரியலன்னாரு. கேப்பை கழட்டினேன், போதலூர்லேருந்து வந்து படிப்பேன் சார் ட்ரெயின்லன்னு. நீங்கள் செருப்பு வாங்கி கொடுத்தீங்க சார். டேய் ட்ரெயின் ஸ்டூடெண்டாடா நீனு, எஸ்பியாவே ஆயிட்டியாடா அப்படின்னாரு. ஆமாம் சார். நான் கீழே இருந்து தலை வரைக்கும் பார்த்தார். அவர்கிட்ட சொன்னேன் நான், உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி காலில் போடுறதுக்கு செருப்பு இல்லை சார் எனக்கு. பண வாசனையும் படிப்பு வாசனையும் இல்லாத குடும்பத்திலிருந்து வருகின்ற ஏழை பிள்ளைகள் புத்தக சுமையோடு சேர்த்து மன சுமையையும் சுமந்து கொண்டு வருகிறார்கள் என்பதை அறிந்து நீங்கள் எனக்கு வாழ்க்கையில் அட்வைஸ் பண்ணி ஒளியேற்றி வச்சதுனால நான் இப்போதைக்கு போடுற ஷூவை கலட்ட கூட நேரம் இல்லாமல் வாழ்க்கை உயர்ந்து போச்சு சார். காவல்துறையில் உயர் அதிகாரியாகவே ஆயிட்டேன் சார்னு சொன்னேன். கண்ணிலேருந்து தண்ணி வந்துருச்சு அவருக்கு. இதுதாங்க வாத்தியார். வாத்தியார் நினச்சா இதான் செய்ய முடியும். உலகத்தை ஜெயிக்கிற மாணவனையும் உருவாக்க முடியும், மாவட்டத்துக்கு ஆட்சியாளரையும் மாவட்டத்துக்கு எஸ்பியாவும் உருவாக்க முடியும். பிள்ளைங்க படிக்கணும், சொல்கிறத கேட்கணும். அதே மாதிரி எல்லாரும் பிள்ளைங்களை கண்டிச்சாங்கன்னா ஒழுங்காக படின்னு சொன்னால், என் புள்ள உனக்கு தெரியுமா, என் பிள்ளை ஏன் எப்படி கண்டிக்கலாம் நீனு அப்படின்னு சொல்லாதீங்க. உலகத்திலேயே ஆசிரியர்கள் கண்டித்து ஒரு பிள்ளை கெட்டு போனதாக உலக சரித்திரத்திலேயே இல்லை. ஆசிரியர்கள் கண்டிக்கவில்லை என்றால் தண்டிப்பது வேறு, கண்டிப்பது வேறு. நான் தண்டிப்பதை பற்றி சொல்லவில்லை. தண்டிப்பது சட்டப்படி குற்றம். கண்டிக்கவில்லை என்றால், ஆசிரியர்கள் கண்டிக்கவில்லை என்றால் பிற்காலத்திலே என்னை போன்ற காவல்துறை அதிகாரிகளால் தண்டிக்கப்படுகின்ற குற்றவாளிகளாக மாறுவதை நான் பார்த்து கொண்டே இருக்கின்றேன். அதே போல டீச்சர்ஸுக்கு ஒன்று சொல்றேன், எக்காரணத்தை முன்னிட்டும் பிள்ளைகளை கண்டிக்க வேண்டுமென்றால் தனியாக அழைத்து கண்டியுங்கள், பாராட்ட வேண்டுமென்றால் எல்லோருக்கும் முன்னால் பாராட்டுங்கள், மாற்றி செய்து விடாதீர்கள். ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் சேர்த்து சொல்லுகின்றேன், எக்காரணத்தை முன்னிட்டும் ஒரு பிள்ளையை இன்னொரு பிள்ளையோடு ஒப்பீடு செய்யாதீர்கள். ஒப்பீடு செய்தால் அவர்கள் வீழ்வார்கள், ஒப்பீடு செய்யவில்லை என்றால் அவர்கள் வாழ்வார்கள். தூக்கணங்குருவி கூடு கட்டுது, செலந்தி வலை பின்னுது, கரையான் புற்று வைக்குது, எல்லாம் மகத்தான செயல்தான். ஒன்றை மற்றொன்றால் செய்ய முடியுமா? எந்த பிள்ளையாவது டீச்சரை பார்த்தோ அல்லது அப்பா அம்மாவை பார்த்தோ அந்த அப்பா அம்மா மாதிரி நீங்கள் இல்லையே, அந்த டீச்சர் மாதிரி நீங்கள் இல்லையேன்னு உங்களை கேட்டிருக்காங்க. நீங்கள் மட்டும் எப்போ பார்த்தாலும் அந்த பிள்ளை மாதிரி இல்லையே, அந்த பிள்ளை மாதிரி இல்லைன்னா எப்படி இருக்கும்? அது உங்கள் பிள்ளை, அந்த பிள்ளை மாதிரி எப்படி இருக்கும்? இதை தெரிந்து கொள்ள வேண்டியது பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தான். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஆசிரியர்களுக்கு ஒரே நிமிடத்திலே சொல்லி முடிக்கின்றேன். அருமை ஆசிரியர் பெருமக்களே, தாயினுடைய ஆரோக்கியம் தான் குழந்தையினுடைய ஆரோக்கியம்.
ஆசிரியர்களுடைய ஆரோக்கியம் தான் மாணவர்களுடைய ஆரோக்கியம். பிள்ளைகள் வீட்டிலே பிறக்கிறார்கள், ஆனால் அவர்கள் வகுப்பறையிலே தான் வளர்கிறார்கள். பள்ளிக்கூடத்தில் உள்ள வகுப்பறை என்பது தாயினுடைய கருவறை போன்றது. இருளிலே தடுமாறுகின்ற இளைஞர்களினுடைய எதிர்காலத்தை ஒளிமயமாக மாற்றுவதற்கு இந்த உலகத்தில் உள்ள ஒரே நம்பிக்கை ஆசிரியர்கள் என்று அடித்துச் சொல்லுவேன். இல்லை என்று சொல்ல முடியுமா? ஒரு எரிகின்ற விளக்கினால் தான் இன்னொரு விளக்கை ஏற்றி வைக்க முடியும். அதற்கு அந்த விளக்கு இடையறாது எண்ணெய் பெறுதல் வேண்டும். அதை போல ஆசிரியர்கள் படிக்க வேண்டும். புதிது புதிதாக வருகின்ற பாடத்திட்டங்களை தெளிவாக படித்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற மனிதர்களாக ஆசிரியர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். கற்று கற்றுக் கொடுப்பதனால்தான் ஆசிரியரை கற்றுக் கொடுப்பவர் என்றே சொல்லுகின்றோம். கற்றுக் கொடுப்பவரும் கற்றுக்கொள்பவருமாக இருப்பவர் மட்டுமே ஆசிரியர். நல்ல மனிதர்களாக இருக்க வேண்டிய மனிதர்கள் மட்டுமே ஆசிரியர்களாக வர வேண்டும். ஒரு மாணவன் தவறு செய்தால் அவனுடைய எதிர்காலம் பாதிக்கும். பெற்றோர்கள் தவறு செய்தால் அந்த வீட்டினுடைய எதிர்காலம் பாதிக்கும். ஆசிரியர்கள் தவறு செய்தால் இந்த நாட்டினுடைய எதிர்காலமே பாதிக்கும். இதை தெரிந்து கொண்டு ஆசிரியர்கள் சொல்லித்தாருங்கள். தேடி சோறு நிதந்தின்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக முழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இறை என பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோம் பம் பாரதி. நம்ம பிள்ளைங்கெல்லாம் பிறந்தோம், வளர்ந்தோம், கல்யாணம் பண்ணிட்டோம், குழந்தை பெற்றுக்கிட்டோம், தோல் சுருங்கி போச்சு, முடி நரைச்சி போச்சு, செத்து போயிட்டோம். அதற்காக பிறந்தவர்கள் அல்ல, சாதிக்க பிறந்தவர்கள். பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். வெறும் கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம். பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள், நீ ஏழையாக பிறந்தது உன்னுடைய தவறல்ல, ஏழையாகவே இறந்தால் அது உன்னுடைய தவறு என்று சொல்லுங்கள். இங்கு அமர்ந்திருப்பவர் எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும். உங்களிடத்தில் இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். நிறைய புரோகிராம் இருக்கிறதுனால கொடுக்கப்பட்ட நேரம் கொஞ்சம், என்னிடம் கருத்துக்கு இல்லை பஞ்சம். காவல்துறை அதிகாரி என்ற காரணத்தினால் சரியான நேரத்திற்கு முடிக்கின்றேன்.
இன்னா திறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு முயூவ விளக்க உரை.
வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
பொருள் வேண்டும் என்ற இறந்தவரின் மகிழ்ந்த முகத்தைக் காணும் வரைக்கும் இரத்தலைப் போலவே இறந்து கேட்கப்படுவதும் துன்பமானது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொடுக்க இருப்பவரின் நிலை கூட தம்மிடம் வந்து யாசித்து நிற்பவரின் மலர்ந்த முகத்தைக் காணும் வரை கொடியதே. கலைஞர் விளக்க உரை. ஈதல் பண்புடையவர்க்கு தம்மை நாடி வரும் இரவலரின் புன்னகை பூத்த முகத்தைக் கண்டு இன்புறும் வரையில் அவருக்காக இரக்கப்படுவதும் ஒரு துன்பமாகவே தோன்றும். இன்னா திறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு முயூவ விளக்க உரை. பொருள் வேண்டும் என்ற இறந்தவரின் மகிழ்ந்த முகத்தைக் காணும் வரைக்கும் இரத்தலைப் போலவே இறந்து கேட்கப்படுவதும் துன்பமானது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொடுக்க இருப்பவரின் நிலை கூட தம்மிடம் வந்து யாசித்து நிற்பவரின் மலர்ந்த முகத்தைக் காணும் வரை கொடியதே. கலைஞர் விளக்க உரை. ஈதல் பண்புடையவர்க்கு தம்மை நாடி வரும் இரவலரின் புன்னகை பூத்த முகத்தைக் கண்டு இன்புறும் வரையில் அவருக்காக இரக்கப்படுவதும் ஒரு துன்பமாகவே தோன்றும். இன்னா திறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு முயூவ விளக்க உரை. பொருள் வேண்டும் என்ற இறந்தவரின் மகிழ்ந்த முகத்தைக் காணும் வரைக்கும் இரத்தலைப் போலவே இறந்து கேட்கப்படுவதும் துன்பமானது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொடுக்க இருப்பவரின் நிலை கூட தம்மிடம் வந்து யாசித்து நிற்பவரின் மலர்ந்த முகத்தைக் காணும் வரை கொடியதே. கலைஞர் விளக்க உரை. ஈதல் பண்புடையவர்க்கு தம்மை நாடி வரும் இரவலரின் புன்னகை பூத்த முகத்தைக் கண்டு இன்புறும் வரையில் அவருக்காக இரக்கப்படுவதும் ஒரு துன்பமாகவே தோன்றும். இன்னா திறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு முயூவ விளக்க உரை. பொருள் வேண்டும் என்ற இறந்தவரின் மகிழ்ந்த முகத்தைக் காணும் வரைக்கும் இரத்தலைப் போலவே இறந்து கேட்கப்படுவதும் துன்பமானது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொடுக்க இருப்பவரின் நிலை கூட தம்மிடம் வந்து யாசித்து நிற்பவரின் மலர்ந்த முகத்தைக் காணும் வரை கொடியதே. கலைஞர் விளக்க உரை. ஈதல் பண்புடையவர்க்கு தம்மை நாடி வரும் இரவலரின் புன்னகை பூத்த முகத்தைக் கண்டு இன்புறும் வரையில் அவருக்காக இரக்கப்படுவதும் ஒரு துன்பமாகவே தோன்றும். இன்னா திறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு முயூவ விளக்க உரை. பொருள் வேண்டும் என்ற இறந்தவரின் மகிழ்ந்த முகத்தைக் காணும் வரைக்கும் இரத்தலைப் போலவே இறந்து கேட்கப்படுவதும் துன்பமானது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொடுக்க இருப்பவரின் நிலை கூட தம்மிடம் வந்து யாசித்து நிற்பவரின் மலர்ந்த முகத்தைக் காணும் வரை கொடியதே. கலைஞர் விளக்க உரை. ஈதல் பண்புடையவர்க்கு தம்மை நாடி வரும் இரவலரின் புன்னகை பூத்த முகத்தைக் கண்டு இன்புறும் வரையில் அவருக்காக இரக்கப்படுவதும் ஒரு துன்பமாகவே தோன்றும். இன்னா திறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு முயூவ விளக்க உரை. பொருள் வேண்டும் என்ற இறந்தவரின் மகிழ்ந்த முகத்தைக் காணும் வரைக்கும் இரத்தலைப் போலவே இறந்து கேட்கப்படுவதும் துன்பமானது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொடுக்க இருப்பவரின் நிலை கூட தம்மிடம் வந்து யாசித்து நிற்பவரின் மலர்ந்த முகத்தைக் காணும் வரை கொடியதே. கலைஞர் விளக்க உரை. ஈதல் பண்புடையவர்க்கு தம்மை நாடி வரும் இரவலரின் புன்னகை பூத்த முகத்தைக் கண்டு இன்புறும் வரையில் அவருக்காக இரக்கப்படுவதும் ஒரு துன்பமாகவே தோன்றும். இன்னா திறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு முயூவ விளக்க உரை. பொருள் வேண்டும் என்ற இறந்தவரின் மகிழ்ந்த முகத்தைக் காணும் வரைக்கும் இரத்தலைப் போலவே இறந்து கேட்கப்படுவதும் துன்பமானது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொடுக்க இருப்பவரின் நிலை கூட தம்மிடம் வந்து யாசித்து நிற்பவரின் மலர்ந்த முகத்தைக் காணும் வரை கொடியதே. கலைஞர் விளக்க உரை. ஈதல் பண்புடையவர்க்கு தம்மை நாடி வரும் இரவலரின் புன்னகை பூத்த முகத்தைக் கண்டு இன்புறும் வரையில் அவருக்காக இரக்கப்படுவதும் ஒரு துன்பமாகவே தோன்றும். இன்னா திறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு முயூவ விளக்க உரை. பொருள் வேண்டும் என்ற இறந்தவரின் மகிழ்ந்த முகத்தைக் காணும் வரைக்கும் இரத்தலைப் போலவே இறந்து கேட்கப்படுவதும் துன்பமானது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொடுக்க இருப்பவரின் நிலை கூட தம்மிடம் வந்து யாசித்து நிற்பவரின் மலர்ந்த முகத்தைக் காணும் வரை கொடியதே. கலைஞர் விளக்க உரை. ஈதல் பண்புடையவர்க்கு தம்மை நாடி வரும் இரவலரின் புன்னகை பூத்த முகத்தைக் கண்டு இன்புறும் வரையில் அவருக்காக இரக்கப்படுவதும் ஒரு துன்பமாகவே தோன்றும். இன்னா திறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு முயூவ விளக்க உரை. பொருள் வேண்டும் என்ற இறந்தவரின் மகிழ்ந்த முகத்தைக் காணும் வரைக்கும் இரத்தலைப் போலவே இறந்து கேட்கப்படுவதும் துன்பமானது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொடுக்க இருப்பவரின் நிலை கூட தம்மிடம் வந்து யாசித்து நிற்பவரின் மலர்ந்த முகத்தைக் காணும் வரை கொடியதே. கலைஞர் விளக்க உரை. ஈதல் பண்புடையவர்க்கு தம்மை நாடி வரும் இரவலரின் புன்னகை பூத்த முகத்தைக் கண்டு இன்புறும் வரையில் அவருக்காக இரக்கப்படுவதும் ஒரு துன்பமாகவே தோன்றும். இன்னா திறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு முயூவ விளக்க உரை. பொருள் வேண்டும் என்ற இறந்தவரின் மகிழ்ந்த முகத்தைக் காணும் வரைக்கும் இரத்தலைப் போலவே இறந்து கேட்கப்படுவதும் துன்பமானது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொடுக்க இருப்பவரின் நிலை கூட தம்மிடம் வந்து யாசித்து நிற்பவரின் மலர்ந்த முகத்தைக் காணும் வரை கொடியதே. கலைஞர் விளக்க உரை. ஈதல் பண்புடையவர்க்கு தம்மை நாடி வரும் இரவலரின் புன்னகை பூத்த முகத்தைக் கண்டு இன்புறும் வரையில் அவருக்காக இரக்கப்படுவதும் ஒரு துன்பமாகவே தோன்றும். இன்னா திறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு முயூவ விளக்க உரை. பொருள் வேண்டும் என்ற இறந்தவரின் மகிழ்ந்த முகத்தைக் காணும் வரைக்கும் இரத்தலைப் போலவே இறந்து கேட்கப்படுவதும் துன்பமானது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொடுக்க இருப்பவரின் நிலை கூட தம்மிடம் வந்து யாசித்து நிற்பவரின் மலர்ந்த முகத்தைக் காணும் வரை கொடியதே. கலைஞர் விளக்க உரை. ஈதல் பண்புடையவர்க்கு தம்மை நாடி வரும் இரவலரின் புன்னகை பூத்த முகத்தைக் கண்டு இன்புறும் வரையில் அவருக்காக இரக்கப்படுவதும் ஒரு துன்பமாகவே தோன்றும்.